யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பது பேர் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். தென்மராட்சி, நெடுந்தீவு, வேலணை, சண்டிலிப்பாய், சங்கானை, யாழ்ப்பாணம், காரைநகர், நல்லூர், கோப்பாய், உடுவில், தெல்லிப்பளை, மருதங்கேணி, ஊர்காவற்துறை ஆகிய பிரதேச பிரிவுகளில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சு பேர் நாற்பத்தி மூன்று இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டவர்களுக்கான சமைத்த உணவு பிரதேச செயலகங்களால் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு குடும்பங்களைச் சேர்ந்த பதினேழாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு பேர் நண்பர்கள் மற்றும் உறவினர் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இதேவேளை மூன்று வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதோடு இருநூற்றி அஞ்சு வீடுகள் பகுதி அளவில் சேதமடைந்துள்ளன. யாழ் தென்மராட்சி பிரதேச பிரிவில் நூற்றி முப்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்றி இருபத்தஞ்சு பேர் ஒன்பது இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். தென்மராட்சி பிரதேசத்தில் உள்ள தாழ்நில பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளது. பயிர் நிலங்கள் வெள்ள நீரால் மூடுண்டுள்ளன. ஆலயங்கள், அரசு அலுவலகங்களில் நீர் நிறைந்துள்ளது. வெள்ள அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள யாழ் தென்மராட்சி பிரதேச மக்களை கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இன்று நேரில் சென்று பார்வையிட்டார். தென்மராட்சி பிரதேச பிரிவில் அமைக்கப்பட்டுள்ள ஒன்பது இடைத்தங்கல் முகாம்களுக்கும் சென்ற அமைச்சர் பாதிக்கப்பட்ட மக்களோடு கலந்துரையாடினார். அத்தியாவசிய உதவிகளை உடனடியாக வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறும் அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தினார். தென்மராட்சி பிரதேச பிரிவில் நூற்றி முப்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்றி இருபத்தஞ்சு பேர் ஒன்பது இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
கடந்த ஒரு வாரமாக ஏற்பட்ட மழையின் காரணமாக பாரிய வெள்ளப்பெருக்கு அல்லது மக்களுடைய பாதிப்பு, அன்றாட வாழ்க்கை பாரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்பது உண்மை. ஏனைய மாகாணங்கள் ஏனைய மாவட்டங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே யாழ் மாவட்டம் என்பது மிக குறைந்த பாதிப்புகளையே இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட நாங்கள் குறிப்பிட்ட அளவில் பார்க்கின்ற பொழுது இருபதாயிரத்துக்கு அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இருபதுக்கு அதிகமான முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவைகளில் இன்று இரண்டாயிரத்துக்கு அதிகமானவர்கள் வந்து தங்கியிருக்கின்றார்கள். அதே போன்று ஏனைய அழிவுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்னமும் கூட மழை வீழ்ந்து கொண்டிருப்பதன் காரணமாக எதிர்வரும் நாட்களில் அதாவது காற்றும் வீசலாம் என்றும் கூறப்படுகின்றது. அப்படி காற்றும் வீசுமாக இருந்தால் நிச்சயமாக மரங்கள் உடைந்து விழுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாக வானிலை அறிக்கைகளும் கூட கூறுகின்றது. அதனால் நாங்கள் மக்களிடம் மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம், மிகவும் கவனமாக இருங்கள். தாங்கள் வீடுகளில் பக்கத்தில் இருக்கின்ற மரங்கள் தரிக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள்.
இதற்கு உடனடியாக இராணுவம், போலீஸ் அதே போன்று அனைவரும் இதற்கான உதவிகளை செய்வதற்கு தயாரான நிலையில் இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, தாங்களுடைய பிரதேசங்கள் ஏனைய எல்லா விதமான பிரச்சனைகள் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக உடனடியாக எங்களுடைய பிரதேச செயலாளருக்கு அறிவிங்கள், அங்கே இருக்கின்ற ஜிஎஸ்மார்களுக்கு அறிவிங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு தேவையான உடனடிய உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொண்டு, விசேடமாக மீண்டும் நாங்கள் கேட்டுக்கொள்வது, ஏனைய மாகாணங்கள் விட மிகவும் குறைவான பாதிப்பு இருந்த போதிலும் கூட எங்களுடைய பிரதேசம், எங்களுடைய மாகாணம், எங்களுடைய மாவட்டம் மிகவும் ஒரு வித்தியாசமான மாவட்டம் ஏனைய மாவட்டங்களை விட. அதனால் மிகவும் கவனமாக இருக்கும்படி நாங்கள் மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றும் கூட எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் அதாவது அனர்த்த நிவாரண முகாமைத்துவ சபை உறுப்பினர்கள், மாவட்ட ரீதியான மாகாண ரீதியான அதிகாரிகள் அனைவரையும் கூடி கதைத்திருக்கின்றார்கள். இப்போது காணக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இப்பொழுது மழை நின்றிருப்பதன் காரணமாக விசேடமாக மீள் உடனடியாக எங்களுடைய வீழ்ந்திருந்த இந்த இந்த மழையின் காரணமாக வீழ்ந்திருந்த நாட்டை மீள கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனால் மீண்டும் மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, நம்பிக்கையோடு இருங்கள். அதே போன்று எங்களுக்கு வீழ்ச்சி அடைந்த பிரதேசங்கள், வீழ்ச்சி அடைந்த குளங்கள், உடைக்கப்பட்டிருக்கின்ற வீதிகள் அனைத்தையும் உடனடியாக புனரமைப்பதற்கான நடவடிக்கைகள் துரிதமாக எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் மக்களுக்கு நாங்கள் சொல்கின்றோம், உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் இருக்குமாக இருந்தால், ஏதும் புதிய வகையான பிரச்சனைகள் தோன்றுமாக இருந்தால் நிச்சயமாக உடனடியாக அந்தந்த பிரதேச செயலாளர்களுக்கு அறிவுங்கள். அதன் மூலமாக நாங்கள் உரிய நடவடிக்கை துரிதமாக எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.